அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. ஆவணி மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிக் யஜுர் உபாகர்மா. இந்த எதிர் உபாகர்மாவில் நாம் மூன்று விதமாக பிரித்து கொள்ள வேண்டும். முதல் பதிவானது காமோகாரிஷீத் மந்திர ஜபம், இரண்டாவது பதிவானது உபாகர்மா, மூன்றாவது வேத ஆரம்பம். மறுநாள் அதாவது ஆவணி நாலாம் தேதி இருபதாம் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காயத்ரி ஜபம். இந்த நான்கு பகுதிகளில் இப்ப முதல் பகுதியான காமோகாரிஷி மந்திர ஜபத்தை உண்டான சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு இரண்டு பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு இரண்டு பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். பிறகு அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமி சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யஷ்ச நமோவாகம் அதீமஹே விருணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹி சர்வ பரிச்சதைஹி விதாத்தும் பிரீதம் ஆத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோதிநாம சம்வத்சரே தக்ஷிணாயினே வருஷ ரிதௌ சிம்மமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ இந்துவாசர. அன்று அன்றைய தினம் ஸ்ரவணம் காலை ஒரு ஒன்பது மணி பரியந்தம் தான் ஸ்ரவணம் உள்ளது. அது அந்த ஒன்பது மணி பரியந்தம் பண்ணக்கூடியவர்கள் ஸ்ரவணம் என்றும், பிற்பாடு ஒன்பது மணிக்கு மேல அனுஷ்டிப்பவர்கள் ஸ்ரவிஷ்டா என்றும் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஸ்ரவண நட்சத்திர அல்லது ஸ்ரவிஷ்டா நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம் தைஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உத்சர்ஜன அகரண பிராயஷ்சித்தார்த்தம். ஆயிரத்தெட்டு செய்யக்கூடியவர்கள் அஷ்டோத்தர சகசிர சங்கியா என்பதாகவும், நூத்தி எட்டுக்கு பண்றவர்கள் அஷ்டோத்தர சதசங்கியா என்றும் சங்கல்பம் செய்ய வேண்டும். காமோகாரிஷீன் மன்யுரகாரிஷீத் மந்திர ஜபம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்து கொண்டு சாத்வீக தியாகம் செய்ய வேண்டும். பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி பிரபிருத்தி ஸ்வசேஷதா ஏகரசேன அனேன ஆத்மனா கர்த்ரா சுகீயஸ்ச உபகரணைஹி ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹி சர்வேஸ்வரः ஸ்வசேஷ பூதமிதம் காமோகாரிஷீன் மஞ்சுரகாரிஷீத் மந்த்ர ஜபாக்கியம் கர்ம ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயமேவ காரயதி என்று சாத்வீக தாகம் செய்துவிட்டு காமோகாரிஷீன் மஞ்சுரகாரிஷீத் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டோ ஆயிரத்தெட்டோ செய்ய வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன். பிரதம உபாகர்மா, அதாவது தல ஆவணியாவட்ட குழந்தைகளுக்கு இந்த தலையாவணியாட்டம்ன்றது கல்யாண ஆணுவாளு கிடையாது. உபநயனமான முதல் வருடம் ஆவணியாவட்டத்தை அனுஷ்டிப்பவர்கள் இந்த காமோகாரிஷீத் மந்திர ஜபத்தை செய்ய வேண்டியது கிடையாது. ஆதலால் இந்த உபநயனமாகி செய்ய முதல் வருடம் கழித்தவர்கள் இந்த காமோகாரிஷீத் மந்திர ஜபத்தை அவசியம் அனுஷ்டிக்க வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன். தாசன்.